உலகிற்கு நீதி புகட்டும் எம்மொழி, தரணியாளும் உயர்ந்த தமிழ்மொழி, தமிழர்கள் கண்ட உயர்தனிச் செம்மொழி, சான்றோர்களையும் வள்ளல்களையும் ஈன்றெடுத்த அன்னை மொழி, ஆய்வில் ஆழ்ந்து வியக்க வைத்த வியப்பு மொழி, இலக்கியங்கள் இலக்கணங்கள் பல பெற்ற இனிமை மொழி, பாரதி கண்டு இன்புற்ற ஒரே மொழி, அணுவும் துளைக்காத அண்டத்தின் அதிசய மொழி, தன்னேரில்லா புதுமை பெற்ற தனிமொழி, பருகுந்தோறும் இனிமை ஊட்டும் கனிமொழி நம் தமிழ்மொழி. தமிழை போற்றி வணங்குகிறோம். தன் பெயரிலேயே லட்சியத்தை கொண்டும் தனது இலக்கு கிராமப்புற மாணவர்களை அரசு பணியில் அமர்த்தி அழகு பார்ப்பது என்ற ஒற்றை குறிக்கோளை அகத்தில் கொண்டு அயராது கடல் அலைகளைப் போல் உழைக்கும் உன்னத மாமனிதர் நீங்கள். இசையோடு இயற்றமிழை நடித்து காட்டியும் வகுப்பெடுக்கும் முத்தமிழ் ஆசான் நீங்கள். இலக்கிய இலக்கண புலமை பெற்று திகழ்பவர், மிகச்சிறந்த பேராசிரியர், மாணவர்களின் வழிகாட்டியாக திகழ்பவர், மாணவர்களின் கதாநாயகன் நீங்கள். தமிழ் சார்ந்த ஆய்வுகள் பல நிகழ்த்தியவர், சரித்திரத்தின் நாயகன் நீங்கள் ஐயா. நன்னூலார் கூறும் நல்லாசிரியருக்கான உதாரணம் நீங்கள் ஐயா. சாகும் போதும் தமிழ் படித்தே சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தான் தமிழ் மணக்க வேக வேண்டும் என்ற கொள்கை உடையவர். பயின்ற கல்லூரியிலேயே பணி செய்த பெருமைக்கு உரியவர். தேசிய கருத்தரங்கம், பன்னாட்டு கருத்தரங்கம், கல்லூரி கருத்தரங்கம் ஆகியவற்றை நடத்திய பெருமைக்குரியவர். 70க்கும் மேற்பட்ட ஆய்வியல் நிறைஞர் மாணவர்களையும் 10க்கும் மேற்பட்ட முனைவர் பட்ட ஆய்வு மாணவர்களையும் உருவாக்கியவர். மேலும் அவரிடம் பயின்ற மாணவர்கள் பல்கலைக்கழகம், கல்லூரிகள், பள்ளிகள், பிற துறைகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கின்றனர். பேராசிரியர் முனைவர் இரா. லட்சாராமன் ஐயா, மேனாள் முதல்வர், ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி மயிலம் ஐயா அவர்களை வரவேற்புரை நல்கிட அன்புடன் அழைக்கின்றோம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று தொடங்குகிற அந்த பெரிய புராணத்தை அடியொற்றி முன்வைத்து என்னுடைய தெய்வ வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தமிழ் தாய்க்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் என்னை பற்றி சொன்ன செய்திகள் எல்லாமே என்னுடைய பிள்ளைகளுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும், புதிய செய்தி இல்லை. ஆனா இந்த வரவேற்புரை என்ற ஒன்று மிக இன்றியமையாத ஒன்று. அதுல மிக முக்கியமாக நாம் சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நமக்கு ஊக்கம் தருகிற, நம் வளர்ச்சிக்கு வழிகாட்டுகிற, தான் ஒரு அடையாளமாக விளங்குகிற விருந்தினர்கள். ரொம்ப அடிப்படையில் அதுதான் நம்ம முக்கியமா இவர்களை அழைத்தது ஏன் என்று நம்ம அந்த ஒரு கேள்வி போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக நம்முடைய வழிகாட்டிகள் அவர்கள், நம்முடைய அடையாளங்கள் அவர்கள். அதனாலதான் நான் அவர்களை அழைத்திருக்கிறேன். முதலாவதாக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர்கள் திருமதி சித்ரா அவர்கள், சித்ரா தியாகராஜன்.
நான் என்னுடைய வாழ்க்கையிலே கண்ட ஒரு சாதனை பெண்மணி. அந்த சாதனை பெண்மணின்றது வந்து இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. 2024 MMA Madras management association, அதுல வந்து சிறந்த பெண் மேலாளர் என்று சொல்லக்கூடிய ஒரு விருதினை தந்திருக்காங்க. ஆனா நமக்கு முன்னாடி அவங்க சிறந்த அந்த விருதினை பெற்றிருக்கிறார்கள். அதை விட இன்றியமையாத ஒன்றை சொல்ல வேண்டும் சொன்ன, இந்த குடிமைப்பணி அந்த தேர்வில ஒரு பெண் எத்தனை சிக்கல்களை அந்த எதிர்கொள்ள வேண்டுமோ அத்தனை சிக்கல்களையும் எதிர்கொண்டவர்கள். அந்த எதிர்கொண்டதை எந்த அளவிற்கு நம்முடைய சாதனையாக மாற்ற முடியும் என்பதை தன்னுடைய வழியாக அமைத்துக் கொண்டவர்கள். இன்னும் சிறப்பாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ் வழியில் படித்தவர்கள். பாருங்க, சாதாரணமான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதை நான் சொல்லணும், சாதாரணமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், மிகப்பெரிய பின்புலங்கள் எல்லாம் இல்லாதவர்கள். அவர்கள் இந்த சாதனை செய்து காட்டியிருக்கிறார்கள். IRAS என்று சொல்லக்கூடிய இந்தியன் ரயில்வே அக்கவுண்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடியதான அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய அந்த பதவி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இன்னும் ஒன்று நான் சொல்கிறேன், தான் ஒரு இலக்கை எடுத்துக்கொண்டால் அந்த இலக்கை அடைகிற வரையிலும் முயற்சி செய்ய வேண்டும். இப்ப நீங்க எல்லாம் ஒரு இலக்கை எடுத்திருக்கிறீங்க, டிஆர்பி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஒரு இலக்கு எடுத்திருக்கிறீங்க, டிஆர்பி பிஜிக்கு ஒரு இலக்கு எடுத்திருக்கிறீங்க. அந்த இலக்கை அடைகிற வரையிலும் உங்களுடைய முயற்சி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சான்று அவர். ஏன்னா வெளிப்படையாக சொல்ல போனால் IBM என்று சொல்லக்கூடிய ஐடி கம்பெனியில மாதத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அவர்கள் ஊதியம் வாங்கியவர்கள். மாதத்திற்கு 10 லட்சம் ரூபாய். ஆனால் அவர்கள் என்ன, நாங்களெல்லாம் கூட சொன்னோம், இந்த அளவிற்கு ஊதியம் இருக்கிற அந்த பணியை விட்டு விட்டு குடிமை பணி பயிற்சி பெற்று இந்த குடிமை பணி தேவையா என்பதாக கூட நாங்கள் பேசினோம். நேரடியாக என்னுடைய துணையார் கூட பேசினோம், எந்த சம்பளம் இருக்கிறப்ப எதுக்கு இந்த அளவுக்கு தொல்லைப்படணும் அப்படின்லாம் கேட்டோம். ஆனா அவங்க என்ன சொன்னது என்னன்னா, அரசு அதிகாரம், அரசு அலுவலர், எனக்கென்று ஒரு வண்டி, எனக்கென்று சொல்லக்கூடியதான அந்த அலுவலர்கள், இப்படிப்பட்ட அந்த அரசில ஒரு பதவி பெற வேண்டும். அதான் என்னுடைய அடிப்படையான ஒன்று. ஏன்னா அவங்க அக்கா வந்து நாசாவில வந்த சயின்டிஸ்ட், அவங்க அக்காவுடைய வீட்டுக்காரர் அங்கேயே நாசாவில சயின்டிஸ்ட், இவங்களுக்கு அமெரிக்காவில பணி வாய்ப்பு வந்தது. இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, என் பிள்ளை அவங்கள நான் இங்கே உங்கள் முன் பாராட்டுவது, நான் பாராட்டுவது வந்து பெருசு இல்லை. நான் என்னுடைய பிள்ளை அவர்கள் வீட்டு பிள்ளை என்னை மாத்திட்டாங்க. அது வேற பாருங்க, நான் என் பிள்ளை அவங்கள நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்களுடைய திருமணத்துல பாக்குறப்ப என்ன தாய்மாமன் ஆக்கிட்டாங்க. நான் அது எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அதிர்ச்சியான ஒரு, அது அவங்க குடும்பத்துல ஒருவராக என்னை மாத்திட்டாங்க.
அப்போ எதுக்கு சொல்றேன், அந்த அளவிற்கு அந்த ஒரு ஒரு இடத்துலையும் நான் இந்த பதவியை பெற்றே ஆக வேண்டும், அது அடிப்படை. அந்த பதவியை பெறுகிற வரையிலும் ஊன் உறக்கம் கொள்ளாதவர்கள். ஏன்னா உங்க பயிற்சியாளர்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஊன் உறக்கம் கொள்ளாதவர்கள். ஒரு நாளைக்கு தூங்குறதே 3 மணி நேரம் 4 மணி நேரம் தாங்க பயிற்சி. அப்படிலாம் ஒரு சிறந்த தேனியை போல செயலாற்றியவர்கள். யாருக்கிட்ட என்னென்ன செய்திகள் சரியாக கிடைக்கும், சிறப்பாக கிடைக்கும் என்று தேடி தேடி பயிற்சி பெற்றவர்கள். ஏன்னா இதை விட நான் அப்புறம் உங்களுக்கு என்ன இந்த பயிற்சியாளருக்கு நான் சொல்லணும், அப்ப ஏன் உங்களை அழைச்சன்றது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். அந்த அளவிற்கு வந்து அவர்கள். அதை விட ரொம்ப முக்கியமா கேட்டீங்கன்னா அவங்களுக்கு நேரமே இல்லைங்க. அவர்களுக்கு அந்த பணி சுமைகள் அதிகம். அந்த பணி சுமையின் பொழுதும் கூட நாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் வருகிறேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இந்த நேரத்துல அந்த நன்றி கூட அவர்களுக்கு நான் செலுத்த கடமைப்பட்டவன். அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு பக்கம் வந்து நான் வந்து அவங்க வந்து பணி பெற்றதை பற்றி சொன்னேன். ஒரு பக்கம் வந்து அவங்க வந்து பொறியியலாளராக மெடலிஸ்ட் அவங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 3-4 கண்டுபிடிப்புகளுக்கு ராயல்டி வாங்கியிருக்காங்க. 3-4 கண்டுபிடிப்புகள். இதெல்லாம் வந்து நம்ம கோமதி எல்லாத்தையும் அவங்க சொல்லிடுறாங்களே, எனக்கு விட மாட்டாங்க போலன்னு நினைக்கிறாங்க. இல்ல வேற வழியில நான் சொல்லி ஆகணும் இல்லையா? அந்த மெடலிஸ்ட், அது நிறைய சயின்டிஸ்ட். அதை விட நீங்க பார்க்க போறீங்க பாருங்க. இப்ப பேராசிரியர் சிவகுமார் ஐயா அவங்களோட உரையாடிட்டு இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் திருக்குறள், திருப்பாவை, திருவாசகம், இலக்கணம் எனக்கு தெரியும். அவங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் எனக்கு பாட்டு, நான் ஒரு தமிழ் பேராசிரியர், தமிழ்ல ஏதாவது ஒரு பாடல்ல சிக்குவேன், டக்குன்னு அவங்க முடிச்சு கொடுத்துருவாங்க அந்த பாட்டை. அப்ப எந்த அளவுக்கு அந்த தமிழின் மீது ஈடுபாடு, அந்த தமிழை வந்து தன்னுடைய தாயாக போற்றுகிற அந்த தன்மை. அவருடைய முதல் அந்த நேர்காணல்லே எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பதவியெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் குடிமை பணி பயிற்சி பதவி பெற வேண்டும் என்பதற்கு அவர் சான்று காட்டியது ஒரு ஆழ்வாருடைய பாசுரங்க. டெல்லியில நேர்காணல் நடக்குது, நேர்காணல்லே வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதுல வந்து சான்று காட்டியது வந்து ஆழ்வாருடைய தமிழ்ல சொல்லிட்டு அதற்கு பிறகு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அவங்களுக்கு சொல்றாங்க. இருமொழி புலமை. இப்ப பாருங்க, எல்லா வகையிலும் ஒரு தமிழ் படித்தவர் ஆங்கில புலமையும் பெற்றிருக்கிற ஒரு சிறப்பை நம்ம பார்க்கிறோம். ஆனா இத்தனை சிறப்புகளை பெற்ற அவர்கள் இன்னும் நான் நிறைய சொல்லிட்டே போனோம். ஆனா வந்து நேரம் கொஞ்சம் கடந்ததுனால நான் ரொம்ப சுருக்கி சொல்லியிருக்கிறேன். இந்த நேரத்துல நம்முடைய நிறுவனத்துல இந்த ஆய்வு மையத்துல நாம் அழைத்ததை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இந்த நேரத்துல வந்திருந்திருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அதுக்கு அடுத்தது கொல்லன் தெருவிலே ஊசி வெற்றலை போலத்தான். ஏன்னா எனக்கு என்னென்ன சொன்னார்களோ அத்தனையும் ஐயா. மயிலன் தமிழ் கல்லூரியில இரட்டையர்கள்னா ஐயாவும் நானும் தான். எத்தனையோ பேராசிரியர்கள் இருந்தாங்க, ஆனா நானும் அவரும் தான் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக கடைசி வரைக்கும் இருந்தோம். இரட்டையர்கள் ஏதாவது சரி வெளியே போறதுனால ஏதாவது ஒரு திருமணம் போறது, அங்க போறது இங்க போறதுன்னா நாங்க பேசிட்டு ஒன்னா தான் போவோம். இன்னைக்கு இலக்கணத்துல மிக சிறந்த யாப்பு இலக்கணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்எஸ் ஐயா தான். யாப்பு இலக்கணம்னு எடுத்துட்டீங்கன்னா எம்எஸ் ஐயா தான். நிகண்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்எஸ் ஐயா தான். இப்ப எப்படி இருமொழி புலமைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஆங்கிலத்துல சிலவற்றை வந்து மொழிபெயர்க்கணும்னா எம்எஸ் ஐயா தான். தன்னிடத்துல இருக்கிறவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர் எம்எஸ் ஐயா தான். இப்ப நான்லாம் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு இருந்துருவேன். ஆனா அவர்களை பொறுத்தவரையில ஒரு நேர்மை சரியா இருக்கணும், அந்த நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்கள், மாணவருடைய அந்த வெற்றிக்காக பாடுபடக்கூடியவர்கள். உண்மையிலேயே பல வகுப்புகளை வந்து இங்க ஐயா வந்து நடக்கும்னு நான் நினைச்சு பார்ப்பேன். ஆனா அவருடைய உடல்நிலை இடம் கொடுக்காததால நம்ம வந்து அழைக்க முடியல. ஒரு முறை வந்து எடுத்து கொடுத்திருந்தாங்க. அந்த தடவை 40 மாணவர்கள் வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி பெற்ற காரணமானவர் இங்க இருக்கார், ஐயா இருக்காங்க, முத்துக்குமரன் ஐயா இருக்காங்க. 40 மாணவர்கள் ஒரே பயிற்சியில யூஜியில வெற்றி பெற்றார்கள். அதுல அவங்க நான் பாதி வகுப்பு எடுத்தேன், ஐயா பாதி வகுப்பு எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே தமிழறிஞர்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள்ல பேராசிரியர் மாசா ஐயா அவர்கள் ஒருவர். இன்னைக்கு தமிழ் பணி அவரால் மிக சிறப்பாக செய்யப்பட்டு ஒரு தமிழறிஞராக இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அவர்களை இடத்துல நாங்கள் அணுகிய பொழுது நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த உடல்நிலை இருந்தாலும் கூட நான் வந்து கலந்து கொள்கிறேன் என்று அனுமதி அளித்ததோடு வந்திருந்து சிறப்பிக்கின்ற ஐயா அவர்களை இந்த நேரத்துல வருக வருக நான் என வரவேற்கிறேன். அப்ப நிகண்டதெல்லாம் வேற நூலே கிடையாதுங்க. நிகண்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கன்னா ஐயாவுடைய அந்த ஆய்வேட்டு நூல் தான் நூலாக வெளிவந்திருக்கிறது. அது அருமையான நூல். அதற்கு அடுத்த நிலையில பார்க்கிறோம் நம்ம உங்களுக்கு எல்லாம் தெரிந்த பேராசிரியர் சிவகுமார் ஐயா அவர்கள். எங்க பயிற்சி தொடங்கினாலும் சரிதான், நான் பயிற்சி நடத்திட்டே இருப்பேன், சிவகுமார் ஐயா வருவாங்களா? அப்ப பாருங்க, அப்ப சிவகுமார் ஐயா வந்து பயிற்சி களத்துல ஒரு அடையாளத்தை நிலை நிறுத்தி இருக்கிறார்கள். அது பயிற்சியில வந்து கடமைக்கு நடத்துற பயிற்சி இருக்கு, ஈடுபாடோட நடத்துற பயிற்சி என்று ஒன்று இருக்கிற. காலம் நேரம் பார்க்க மாட்டாங்க. அவர்களுக்கும் நேரம் கிடையாதுங்க, வந்து கலந்து கொள்வதற்கு நேரம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்களுக்கு வந்து திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுர ஆதீனம் இடங்கள்ல பல திருமடங்கள்ல சைவ சித்தாந்த பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அது என்னவோ தெரியல, அந்த அவருடைய மாமா இருக்காங்க இல்லையா, மேனாள் முதல்வர் திருநாவுக்கரசு ஐயா, அவருடைய அந்த தொடர்ச்சி இன்றைக்கு ஐயா இடத்துல பாக்குறோம்.
அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இலக்கணத்துல அடுத்த தலைமுறைகள்ல யார் சிறப்பா நடத்த முடியும்னா ஐயா தாங்க. இன்னைக்கு நீங்க எங்க வேணா யார் வேணா கேட்டுக்கலாம், சிவகுமார் ஐயா அப்படின்னா இலக்கணம், இலக்கியம், படைப்புகள். மரபு கவிதை படைக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லைங்க. எம்எஸ் ஐயா விட்டா அந்த தலைமுறை ஆள் இல்லை. இப்ப இந்த தலைமுறையில பேராசிரியர் சிவகுமாரை விட்டீங்கன்னா படைப்பு இலக்கியம் இல்லை. இப்ப கூட பழமலை குறித்து ஒரு இலக்கியம் படைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உரையாசிரியர் பாருங்க, நீங்க இளம்பூர்ண நச்சனார் எல்லாம் படிச்சிருப்பீங்க. இன்னொரு காலகட்டத்துல என்ன படிக்க போறீங்கன்னா பேராசிரியர் சிவகுமார் உரை கண்டிப்பா படிக்க போறீங்க. அதுவும் விளக்கு உரையாக எழுதுறாங்க. அதுவும் ஆன்மீக நூல்களுக்கு எழுதுவது என்பது மிக சிக்கலான ஒன்று. அதுல அவங்க எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது நிறைய பயிற்சிகள் கொடுத்து அரசு பதவிக்கு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். நிறைய பயிற்சி கொடுத்திருக்காங்க. நானும் அவரும் தான் இணைஞ்சு அந்த பயிற்சி கொடுப்போம். அந்த அளவுக்கு மிக அருமையாக உழைக்கக்கூடிய அவர்கள் படைப்பிலக்கியம் மற்ற எல்லாத்திலையும் தன்னுடைய அடையாளத்தை நிலைநிறுத்தக்கூடியவர்கள். அவர்களும் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க வந்து திருமணத்துல போய் அவங்க வந்து இன்றைக்கு வந்து பேச்சுங்க பயிற்சி கொடுக்கணும். ஆனா நமக்காக என்ன செய்தார், அந்த நாளை மாற்றிக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால அத்தகைய பேராசிரியர் பெருமகனாரை உங்கள் சார்பிலும் நிறுவனத்தாசலும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து முத்துக்குமரன் ஐயா. நான் இந்த மேடையில நிக்கிறேன்னா காரணம் அவர் தாங்க. நான் ஒரு வீட்டுல அதோட நான் கல்லூரி பணியை முடிச்சுட்டு நான் வீட்டுல ஓய்வு எடுத்துக்கலாம் தான் நான் நினைச்சேன். ஆனா அவங்க ஐயா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு பயிற்சிக்கு வந்தாங்க. சும்மா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்க. மாலை நேரத்துல ஏதாவது சந்தேகம் கேட்பாங்க, பயிற்சிட்டே இருப்போம். நீங்க ஏன் வந்து எங்க ரெண்டு இன்னொரு நண்பர் ஒருத்தர், இன்னைக்கு அந்த நண்பர் மறை திருவா மாறிட்டார், அவர் இல்லை தெய்வ திருவாக மாறிவிட்டார். ஐயா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த பயிற்சி வந்து எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு வெளியில கொண்டு வந்தவர். என்ன வீட்டுல இருந்து வெளியில கொண்டு வந்து பயிற்சியில இந்த மேடை அமைத்து கொடுத்தவர்கள் முத்துக்குமரன் ஐயா தான். முதல்ல அந்த 40 பேர் வெற்றி பெற்றார்கள்னு சொன்னோம் இல்லைங்களா. அப்ப பேராசிரியர் சகுனையா, பேராசிரியர் சிவகுமார் ஐயா, நான் 3 பேர் நடத்தணும். அந்த அந்த பயிற்சியை நடத்தினவர் வந்து முத்துக்குமரன் ஐயா. அதுக்கு பிறகு வந்து அரசு பதவி கிடைச்சதுனால இனிமே நான் பயிற்சி மையம் நான் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய வந்து ஒரு அப்பா வந்து கையை பிடிச்சு இழுத்துட்டு போவாங்க பாருங்க, அந்த மாதிரி என் கையை பிடிச்சு இட்டு போயிட்டு விழுப்புரத்துல இருக்கிற ஒரு பயிற்சி நிறுவனத்துல நீங்க பாத்துங்க வேற உங்ககிட்ட விட்டுட்டேன்ட்டாரு. அந்த பயிற்சி நிறுவனத்துல இருந்தேன். அதுக்கு பிறகு இங்க வந்துட்டேன்னு வச்சுங்களேன். அதனால இன்றைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு முக்கியம் அவர் தான். இன்னொன்னு, இந்த காலத்துல நீங்க நினைக்க முடியாத அந்த நேர்மையை எதிர்பார்ப்பவர். ரொம்ப அது முக்கியம். அரசு அலுவலகத்தில் இருந்துகிட்டு அந்த கைவிட்டு அந்த இது எல்லாம் நிறைய பேசுறோம் இல்லைங்களா, அதற்கு எதிர்ப்பானவர். இது இருக்க முடியுமா? நீங்களே யோசனை பண்ணுங்க இல்லையா? எனக்கு இருக்கிறது போதும், அதுக்கு மேல எனக்கு தேவையில்லை. இந்த போதும் என்ற மனமே பொன் செய்யும். ஒரே ஒரு உதாரணம் சொல்ல வரட்டுங்களேன். ஐயா, நான் என்னமோ உழைச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனா இந்த இடத்துல நிக்க வச்சது நீங்க தான். நீங்க ஒரு பயிற்சி மையம் தொடங்குங்க, நான் வந்து நடத்துறேன், நான் வந்து பயிற்சி தரேன்னு. ஐயா வேண்டாம் வேண்டாம், எனக்கு போதும், நான் நிறைவாக இருக்கிறேன், அந்த வாழ்க்கையில நான் நிறைவாக இருக்கிறேன், நீங்க உங்க பணியை செய்துட்டே இருங்க. இது யாருங்க பாக்க, இந்த காலத்துல யாரு நீங்க அதை மாதிரி பாப்பீங்க? அப்படியே நான் தொடங்கிறேன் வாங்க அப்படின்னு கூப்பிடாங்களே ஒழிய, வேண்டாம், நான் நிறைவாக இருக்கிறேன். அந்த மன நிறைவோடு வாழுகிற அந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நம்ம வேற யார்கிட்டையும் பார்க்க முடியாது. ஐயா அவர்கள் தான் துணைவியாரும் வந்து ஆசிரியர், ஒரு அருமையான குடும்பம், என்னுடைய குடும்பத்தினுடைய நெருங்கிய நண்பரும் கூட. இப்ப அந்த அளவிற்கு இங்க ஏன் அவரு நான் கேட்கலாம், உங்க ஃப்ரெண்டு நீங்க கூட்டு வந்துட்டீங்க, இந்த பயிற்சியில வந்து முன்ன நிறுத்தினார் நீங்க நினைக்கலாம். அது இல்லை, அவரும் அப்படித்தான். அந்த பயிற்சி பெறுவதற்கு எந்த நேரம்னு பார்க்க மாட்டாங்க. இரவு 7, 8, 9 எந்த நேரம் கிடைக்குதோ உடனே புத்தகத்தை எடுத்துட்டு வந்து இந்த சந்தேகம்னு கேட்பாங்க. அப்ப நீங்களும் என்ன பண்ணணும்? அப்போ எங்கெங்கெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, அப்ப எப்பொழுதெல்லாம் ஐயங்கள் ஏற்படுகிறதோ அதை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை எங்கிருந்து நாம் கற்றுக்கொண்டோம்னா, பெருமைக்குரிய முத்துக்குமரன் ஐயா அவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். அதுக்கடுத்து நம்ம சொல்லவே தேவையில்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும். மேடையில வந்து உட்காரத்து கூட நாங்க வந்து இவரை வந்து வலுக்கட்டாயமா இழுத்து உட்கார வைக்க வேண்டியதா இருக்கு. அவ்வளவு எளிமைங்க. நீங்க அந்த எளிமையை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. திரு சேஷா ஐயா அவர்களை பொறுத்தவரையில கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமை. அந்த ரொம்ப எனக்கு ரொம்ப அவர்கிட்ட வந்து இங்க பணி செய்யணுன்ற நோக்கமே என்னன்னா, ஊரக பகுதி மக்கள் வெளியில வரணும், Tindivanam த்தை சார்ந்த கிராம பகுதியில இருக்கிற மக்கள்லாம் வெளியில வரணும், வெற்றி பெறணும் என்று நினைக்கக்கூடியவர்கள். கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வகையில் 10 ஆண்டுகள் எந்தவித பண பயனும் இல்லாமல் பயிற்சி நடத்தினவர்கள். 10 ஆண்டுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல இருக்கும் வழியே குறையாது, மேல இருக்கும். இப்ப கூட செலவுகள் சில இருக்கிறதுனாலதான் அந்த பயிற்சியினுடைய கட்டணங்கள் வசூலிக்கிறாங்களே ஒழிய பயிற்சி கட்டணமே வசூலிக்காம நடத்தியவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக. அது இன்னைக்கு அது இல்லை, அப்படிப்பட்டதெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச அதே மாதிரி எந்த பயிற்சி மையத்துக்கு போனாலும் நீங்க முழு பணத்தையும் கட்டிட்டாதான் உங்களுக்கு ஒரு டோக்கனை மாட்டி விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு வகுப்புல போய் உட்கார வைப்பாங்க.
இங்க நம்ம என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும். அடுத்த வாரம் பாத்துக்கிறாங்க, அடுத்த வாரம் கொடுக்குறாங்க, அடுத்த மாசம் கொடுக்குறாங்க, சரி சரி. அப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, எப்படியாவது பிள்ளைங்க படிச்ச மேல வரட்டும், அதுதான் நமக்கு தேவை. அந்த வகையில இன்றைக்கு அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கார்கள். அது ரொம்ப சுற்றியுமே அவங்களுக்கு பின்புலமாக இருக்கிறவங்க அவருடைய தமக்கையார், அவருடைய துணைவியார், இன்னொரு ஜாம்பவான், அவரு வெளியில காமிச்சிக்கவே மாட்டார, பிரவீன்குமார் அவர்கள். அந்த பிரவீன்குமார் எல்லாம் ஒரு அந்த இந்த நிறுவனத்தினுடைய தூண்கள் அவங்கெல்லாம் அவ்வளவு அருமையாக இந்த இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயா அவர்களை இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு கேட்ட உடனே, பெரும்பாலும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய உங்களுக்கு தெரியும். அப்ப வந்த உடனே திருமதி சித்ரா அம்மா அவங்க கூட கேட்டாங்க, எதுக்குங்க இவ்வளோ டெக்கரேஷன் இதெல்லாம் வேணாம், சாதாரணமாக நீங்க பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னு. இல்லை, அவர் என்ன சொல்லிட்டா, வேண்டாம் அதெல்லாம் முடியாது, நான் வந்து இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு, அந்த செலவு பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன் அப்படின்ட்டார். அவ்வளோ அழகாக அவங்க பண்ணி கொடுத்தாங்க. அதனால நம் சார்பில் அவர்களை வருக வருக என இந்த நேரத்திலே வரவேற்பதில், அதுக்கு அடுத்தாற் போல நம்ம பிரவீன்குமார் அவர்கள், அவங்க வந்து குடும்பத்திலே ஒருத்தர் ஆயிட்டாங்க. நிறுவனத்துல ஒருத்தர், குடும்பத்துல ஒருத்தர், எங்கட குடும்பத்துக்கும் ஒருத்தர் ஆயிடுவார். அவ்வளவு அருமையான ஒரு அன்பு. செய்திகளா கொட்டி கிடக்குது, செய்தி வந்து கொட்டி கிடக்குது. அவர் வகுப்புக்கு வந்தாருன்னா அது பாட்டும் செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். குடிமை பணி பயிற்சி கொடுத்தவர். அப்ப பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த நிறுவனத்திற்கு வந்து அன்போடு அவர்கள் இங்கே எல்லாருக்கும் அந்த பயிற்சி தந்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்கிற பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதெல்லாம் மறக்க முடியாது. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமா சொன்ன என்னுடைய நண்பர் தினமலரனுடைய நிருபராக இருக்கிறவங்க. அவங்க துணையார் வந்து நம்ம மயிலம் கல்லூரியில பயின்றவர்கள். அவங்க இந்த மயிலங்கல்லூரியில நான் வந்து பயிலரங்கம் நடத்தி அது வெளியில வந்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் அது வெளிப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்களே அவர்கள் தான். இப்ப ஊடகம் தான் வந்து நம்ம செயல்களை வந்து வெளியே கொண்டு போகுது. ஆனா அவங்க வந்து என் மேல கொண்ட தனிப்பட்ட ஒரு விருப்பத்தினால சொல்றோமோ சொல்ற அந்த நிகழ்ச்சி வந்துருதா உடனே போட்டோகிராஃபரை கூட்டு வந்துருவாருங்க. அதுக்கு அடுத்தாப்புல அவரே கிட்ட இருந்து எல்லாத்தையும் எழுதி வாங்கி, எனக்கு தெரிஞ்ச அரை பக்கம் அளவெல்லாம் எந்த ஊடகத்திலையும் செய்தி போட மாட்டாங்க. கல்லூரி செய்திகள் அரை பக்க அளவிற்கு ஊடகத்துல கொண்டு வந்தாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், 10 நாளைக்கு ஒரு நாள், ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் தொடர்ந்து மயிலங்கல்லூருடைய அத்தனை செய்திகளும் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் காரணமானவர்கள் தினமலர் ரிப்போர்ட்டர் என்னுடைய அன்பிற்குரிய நண்பர் பழனி அவர்கள். மற்ற ஊடக நண்பர்கள் வந்திருக்காங்களான்னு தெரியல, அவர்களும் வந்திருந்தால் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்பதிலே நான் மகிழ்கிறேன். அதுக்கடுத்து என்னுடைய குடும்ப பிள்ளை ஜே அருண் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அம்மாவோட அந்த தம்பி அவங்க வந்திருக்காங்க. இன்னும் இந்த நிறுவனத்திலே உழைக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், அதுக்கு அடுத்தாற் போல இந்த அலுவலக உதவியாளர்கள், அலுவலர்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்துல, ஏன்னா அவங்க இல்லைன்னா இல்லைங்க.
அலுவலர்கள் இல்லைன்னா நம்ம இயங்க முடியாது. அவங்க வந்து நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எல்லாத்துக்கும் மேல என்ன நாங்க எதிர்பார்த்தது இன்னும் வரலையே அப்படின்னா பயிற்சியாளர்கள் இல்ல, பயிற்சி பெறக்கூடியவர்கள். பயிற்சி பெறக்கூடியவர்கள் இல்லைன்னா நிறுவனம் இல்லைங்க. என்னை பொறுத்தவரையில பார்த்தோம்னா இந்த பயிற்சியாளர்கள்லாம் இருக்காங்க, பயிற்சி பெறக்கூடியவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா. இந்த பயிற்சிக்கு வருகிற பொழுது படித்ததை நினைவுபடுத்திக் கொள்வதற்காகத்தான் வருகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகச்சிறந்த புலமை படைத்தவர்கள். எல்லாத்துலயும் ஏற்கனவே அவங்க வந்து நல்ல அந்த பாடங்கள்ல வந்து நல்ல தெளிவு பெற்றவர்கள். இங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா வீட்டுல இருந்தா படிக்க முடியாது. இங்க வந்தா குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அதற்கென்று படிப்பதற்காக நாம சிறந்து அந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியும் என்பதற்காகத்தான் இங்க பயிற்சிக்கு வருகிறார்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுகிற தகுதியை உடையவர்கள் தான் இங்கே பயிற்சிக்கு வருகிறார்கள். அதான் ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வகையில நான் பார்க்கிறேன். என்ன கொஞ்சம் தமிழ்னா கொஞ்சம் சோம்பல் கொஞ்சம் அதிகம் இருக்கும், தமிழ்னா கொஞ்சம் செருக்கு கொஞ்சம் அதிகம் இருக்கும் இல்லைங்களா? தமிழுக்குன்னு ஒரு செருக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி. மற்றவங்க கொஞ்சம் ரொம்ப ஆழமா போவாங்க. ஆனா தமிழ் படிக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் எனக்கு தெரியுமே, எல்லாம் எனக்கு தெரியுமேன்ற மாதிரி கொஞ்சம் போவாங்க. ஆனா இங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் குறிப்பெடுக்கிறார்கள். பாருங்க, இங்க பயிற்சி அந்த வகுப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நேற்று பயிற்சி நடந்து கொண்டு இருக்க பொழுது ஒரு பெண் வந்து வலி தாங்கலன்ட்டாங்க. காணோம், இன்னைக்கு அவங்கள பாக்குறேன் காணோம். கிட்டத்தட்ட ஒரு 20 பக்கத்து மேல எழுதிட்டோம்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு 20 22 பக்கம் அந்த குறிப்புகள் எழுதணும். அவங்க வலி தாங்கல அப்படின்ட்டாங்க. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, வலியெல்லாம் அவங்களுக்கு ஒரு கணக்கே கிடையாது. நாங்கள் வந்து பயிற்சி பெற வந்திருக்கிறோம், எங்களுடைய இலக்கு வெற்றி. அந்த இலக்கை மட்டும் நீங்கள் சரியாக பிடித்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய உயர்வு நிச்சயமாக உண்டு. அந்த உயர்வில நிச்சயம் என்ன அப்படின்னு சொன்னா எங்களுக்கு பங்கு இருக்கிறது என்ற பெருமை உண்டு. இந்த நிறுவனம் வளரும், இந்த நிறுவனம் வளரும். இந்த நிறுவனம் வளருவதனாலே Tindivanam த்திற்கு ஒரு பெருமை, Tindivanam சார்ந்த கிராமங்களுக்கு ஒரு பெருமை இல்லையா? அப்புறம் இது Tindivanam த்தோட நம்ம நிறுத்திடலாமா? இல்ல. தமிழகம் எங்கும் கிளைகள் வர இருக்கிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் வர இருக்கிறது. திட்டம் இருக்கு. நான் வந்து இது போற போக்குல பேசிட்டு போறேன்லாம் நீங்க நினைக்காதீங்க. நிச்சயமா அடுத்த இதுல வந்து ரெண்டு மாவட்ட தலைநகரங்கள்ல இதனுடைய பயிற்சி மையம் தொடங்க இருக்கிறோம். அதுல மாற்றம் கிடையாது. அதனால நீங்க பாருங்க, அப்ப நீங்க வெற்றி கொடுத்தா தான் நாங்க என்ன செய்ய முடியும், அடுத்த கட்டத்திற்கு நாங்க நகர முடியும். அதனால ஏன்னா அந்த அளவிற்கு உழைத்து களைத்தவர்கள். அதனால அந்த பயிற்சியாளர்கள் இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் வரணும். ஏன் வர முடியல அப்படின்னா தேர்தல் பணி அவர்களுக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். அதனால வர முடியல. தேர்தல் பணி வேறு ஒரு தேதியில இருந்ததுனால தான் நாங்க 7ஆம் தேதின்னு போட்டோம். அப்படி இருந்தும் சேஷா ஐயா அவங்க துணைவியார் அங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தேர்தல் பணிங்க ஒரு 5 நிமிஷத்தை போய் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
அக்கா வந்து கொஞ்சம் தொலைவா போயிருக்கிறதுனால தமைக்கார் வர முடியல. அதனால துணையார் அவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் அத்துணை பேருக்கும் ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா இந்த அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க இல்லைங்களா? ஒலி ஒளி அமைப்பை எடுத்து கொடுத்துருக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களாம் இல்லைன்னா இந்த விழாவினுடைய ஒரு நிறைவு என்பது இருக்காது. அதனால அத்துணை பேரையும் இங்கே வருக வருக என வரவேற்கிறேன். நான் இதுக்கு மேல இருந்தீங்கன்னா நீங்க உட்காருங்களான்னு கேட்பாங்க. அதனால யாரேனும் விடுபட்டிருந்தால் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இடம் சார்கிறேன். வணக்கம்.